அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜெயமதி கிருஷ்ணமூர்த்தி ஃப்ரம் காரமடை. எனக்கு இந்த ALP ஜோதிடத்தை அறிமுகப்படுத்தியது என்னுடைய சின்ன மாமியார் மிஸ்ஸஸ் நாகேஸ்வரி முரளிதரன் ஃப்ரம் ஊட்டி. நான் வந்து போன பேசிக் கிளாஸில் சேர்ந்து பேசிக் கிளாஸ் வந்து நல்லபடியாக வந்து நான் வந்து கற்றேன். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஜோதிடத்தை பற்றி எந்த விதமான ஒரு அவேர்னஸோ ஒரு புரிதலோ எது ஒன்றுமே இல்லாமல் தான் இந்த கிளாஸில் சேர்ந்தேன். சொல்லப்போனால் சரியாக கிரகங்களோ நட்சத்திரங்களோ கூட தெரியாமல் தான் நான் வந்து இந்த பேசிக் கிளாஸ்க்கு வந்தேன். ஆனால் எனக்கு அந்த பேசிக் கிளாஸ்லேயே அதுலேயே எனக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுத்து இன்னும் கூடுதலான ஒரு தெளிவை நல்லபடியாகவே அங்கே கல்வி கற்றுத்தந்த எல்லா ஆசிரியர்களுமே வந்துட்டு நல்லபடியாகவே எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பேசிக் கிளாஸு சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இது எதுக்கு சேர்றோம் அப்படின்றது கூட ஒரு இது இல்லாமல் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக சேர்ந்தேன். ஆனால் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது, நடந்தது, நடக்க போகிறது எல்லாமே வந்துட்டு நம்ம கையில் தான் இருக்குது, அதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு இதாகவே எனக்கு இருந்துச்சு. இதில் இருந்து என்னைய வந்து நான் நிறையாவே மாற்றிக்கிட்டேன். தேவையில்லாத இடத்துல வந்து கோவப்படுறது, வருத்தப்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் நடக்கணும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலை எனக்குள்ளே கொண்டு வந்து எது நடந்தாலும் நம்ம கொண்டு வந்தது தான் நம்ம இப்போ வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதான ஒரு புரிதலை வந்து எனக்குள்ளே வந்து பேசிக் கிளாஸ்லேயே வந்துச்சு. நிறைய நிதானத்தையும் அந்த கோவத்தை அடக்கிற தன்மையும் வந்து நிறையாவே நான் வந்து அதிலேருந்தே கற்றுக்கிட்டேன். சாரை பற்றி சொல்லணுன்னா சாரோடைய ஒரு பெரிய படைப்பு, அவர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம எல்லாத்துக்குமே வந்து இந்த இடத்துல வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு சாருக்கு வந்து என்னோடய சிரம் தாழ்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து இதை சார் அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய வருடங்கள் எடுத்திருக்கிறாங்க. எடுத்ததை அவங்க மட்டும் பயனடையாமல் நம்மளை மாதிரி நிறைய பேர் பயனடையணும் அப்படிங்கிறதுல சார் ஒரு உறுதியாக கொண்டு இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர் வேணும் அப்படிங்கிறதுல ஒரு முனைப்பாக வச்சு நிறைய நம்ம கிளாஸஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய பேர்த்துக்கு இதனுடைய அவேர்னஸை வந்து சார் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாருக்கு வந்து நான் சல்யூட் பண்ணிக்கிறேன். சார் வந்து ஒவ்வொரு தடவை கிளாஸில் வந்து அவருக்கு நடந்ததாகட்டும், அவரை சார்ந்தவங்களுக்கு நடந்ததாகட்டும், அந்த மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டை எங்களுக்குள்ளே கொடுத்து அதில் இருந்து அதை நாங்கள் புரிய வச்சு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கைடன்ஸே வந்து சார் கொடுத்தாங்க. இந்த கிளாஸுக்கு தேவையான அனைத்து புரிதல்களையுமே சார் கொடுத்தாங்க. அடுத்தபடியாக எனக்கு பேசிக்லேயும் சரி அட்வான்ஸ்லேயும் சரி எங்களுக்கு கிளாஸ் எடுத்த ஒவ்வொரு ஆசிரியர்களும் நாங்கள் எவ்வளவு கேள்விகளை வந்து அவங்கக்கிட்ட ரிப்பீட்டடாக ஒரே கேள்வியை ஒரு 10-15 பேர் நாங்கள் கேட்டாலும் அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒவ்வொரு தடவையும் முகசுளிவு இல்லாமல் எங்களுக்கு அதனுடைய விளக்கத்தை விளக்கி கொடுத்து அதுக்கான சான்றிதழையும் எங்களுக்கு கொடுத்து சான்றை கொடுத்து அந்த சான்றிலேருந்து நாங்கள் அந்த பதிலை வர வச்சு எங்கள் வாயிலேருந்தே வர வச்சு எங்களுக்கு ஒரு பெரிய புரிதலை வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த அட்வான்ஸ் கிளாஸில் எங்களுக்கு ஆக மெனக்கெட்டு எங்களுக்கு நிறைய புரிதலை கொண்டு வந்த ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி. உமா வெங்கட் மேம் ஆகட்டும், சாந்தி தேவி மேம் ஆகட்டும், சத்யநாராயணன் சார் ஆகட்டும், சாந்தகுமார் சார் ஆகட்டும், எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு பாவகத்தையும் தெளிவாக தெளிவுபடுத்தி ஒவ்வொரு வகுப்பின் போதும் சார் எவ்வளோ தூரம் எங்களை வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக நாங்கள் வந்து அதை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நிறைய எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து நிறைய எங்களை வந்து பயிற்றுவிச்சாங்க. அதுக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வகுப்பில் எடுத்தது போக எங்களுக்கு அதில் இருக்க எந்த ஒரு கேள்வி வந்தாலும் அந்த கேள்வியை நாங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக எங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னுடைய கோச் வந்து சுந்தர்ராஜன் சார். சார் எனக்கு பேசிக் கிளாஸ்லேயும் சரி அட்வான்ஸ் கிளாஸ்லேயுமே சரி ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப நல்ல ஒரு கைடன்ஸை கொடுத்தாங்க. எந்த நேரத்தில் எப்போ கூப்பிட்டு என்ன எனக்கு இருக்கிற கேள்விகளோ இல்லை புரிதல் தன்மையையோ அவர்கிட்ட நான் கேட்டாலும் அதற்கு புரிகிற மாதிரி எங்களுக்கு நல்லா புரிய வச்சு, சொல்லப்போனால் எதுவுமே தெரியாமல் வந்த என்னைய இவ்வளோ தூரத்துக்கு எல்லாமே வந்து அவர் வந்து தெரிய வச்சார். எப்போ கூப்பிட்டு என்ன கேள்வி கேட்டாலும் அதை வந்து அந்த இடத்துல சால்வ் பண்ணி தர்றதுக்கு சார் ரெடியாக இருந்தாங்க. அதுக்காக சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் சார் கண்டுபிடிச்ச அந்த சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் என்ன தான் படித்தாலும் எங்களை வந்து ஃபஸ்ட்டு படிக்க வைக்கும்போது ரொம்ப கடினமான ஒரு வழியில் கொண்டு போய் படிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படித்ததெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வந்து எங்ககிட்ட கொடுத்தாங்க. அந்த சாஃப்ட்வேரை கண்டுபிடிக்கிறதுக்கு சார் வந்து ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சாரோடு சேர்ந்து ஒரு டீமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்காக எல்லாத்துக்காகவும் இந்த சாஃப்ட்வேர் வந்து சார் வந்து அறிமுகப்படுத்தி தந்ததுக்காகவும் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கையுமே வந்து நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து இன்னுமே நல்ல ஒரு புரிதலையும் எல்லாமே எளிமையாகவும் எங்கள் கையில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. சாரோடைய புத்தகங்கள் வந்து எல்லாமே வாங்கி கண்டிப்பாக படிப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ALPயை வந்து நான் அறிமுகப்படுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் நான் அடைஞ்ச பயனை வந்து என்னை சார்ந்தவர்களுக்கும் நான் அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே என்ன நடக்குது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு சீர் செய்கிறதுக்கும் கண்டிப்பாக அதுக்கான வழியை வந்து நான் எடுத்துக்குவேன். இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்த அந்த கடவுளுக்கும் இந்த அற்புதமான படைப்பை வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்திய ஐயா pothuvudaimoorrthy ஐயாவிற்கும் என் சிறந்தார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வர எல்லா வகுப்பிலையுமே வந்து நான் கற்றுக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஆவலாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ஃபர்தர் கிளாஸஸுமே வந்து நான் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much sir.